பிரதான ஆசாரியர் இருக்காங்க இல்லையா, இந்த பிரதான ஆசாரியனை வச்சு தான் அந்த மக்களுடைய எதிர்காலமே இருக்கு. பிரதான ஆசாரியன் நல்லவனா, தேவனுக்கு பயந்தவனா, உத்தமனா இருந்தான்னா அந்த மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை உள்ள போயிட்டு வரான் இல்லையா, மகா பரிசுத்தத்துக்குள்ள போயிட்டு வரான் இல்லையா, அவன் போயிட்டு வெளியே வந்துட்டாவே மக்களுக்கு வந்து பெரிய சந்தோஷம், ஆர்ப்பரிப்பா இருக்கும். ஏன்னா கர்த்தர் வந்து பிரதான ஆசாரியரை ஏற்றுக்கொண்டாரு. பிரதான ஆசாரியரை ஏற்றுக்கொண்டார் என்றால் நம்மளை ஏற்றுக்கொண்டாரு. இந்த வருஷம் முழுக்க தேவனோட தயவு, ஆசீர்வாதம், நல்வாழ்வு நிறைவா இருக்கும், விளைச்சல் அமோகமா இருக்குங்கிறது பெரிய ஆத்தும நங்கூரத்தோடு போவான். ஏன்னா பிரதான ஆசாரியர் உள்ள போயிட்டு வெளியே வந்துட்டார். அந்த பிரதான ஆசாரியர் பெரும்பாலும் நான் ஏற்றுக்கொள்ளப்படுறங்கிறதுக்காக தான் போனான். போய் செத்துறக்கூடாது, அவன் இன்னும் மக்கள் நல்லா இருக்கிறதுக்கு தான் போல, நம்மவே அடியா அடியாங்கிற கூடாது ரொம்ப பரிசுத்தமா இருந்தான். ஆனா இவர் அவருக்காக போல, நமக்காக போனார். நமக்காக போய் தேவனுடைய வீட்டுல நித்திய பிரதான ஆசாரியரா இருக்கிறான் இருக்கு. தற்காலிகமா இல்லைங்க, நித்திய பிரதான ஆசாரியர். நித்தியம்னா நித்தியமா அப்படின்னா என்ன அர்த்தம்? நித்தியமா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்கன்னு அர்த்தம். நித்தியமா நீ சுகமா இருப்பீங்கன்னு அர்த்தம். நித்தியமா உங்களோட ஆசீர்வாதங்கிறது நித்தியமானதுன்னு அர்த்தம்.